எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் முந்தைய பதிவில் பன்னெண்டு பாவத்துடைய காரகத்துவத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது இந்த ப பதிவில் நாம் இருபத்தேழு நட்சத்திரத்துடைய பொதுவான குணங்களும் காரகத்துவங்களும் எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரி தொழில் அமையும், குடும்ப வாழ்க்கை அமையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பதிவில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திர நட்சத்திரமாக வரும் அஸ்வினி நட்சத்திரத்துடைய காரகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருமே தமிழில் வந்து ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம், பிரசவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிரசவம் வந்து யார் பார்ப்பாங்க அப்படின்னா மருத்துவர் பார்ப்பாங்க. ஸோ அந்த பிரசவத்தின் போது இரு உயிர்களை வந்து அவங்க காப்பாற்றுவாங்க. ஒன்று வந்து தாய், ஒன்று வந்து குழந்தை. ஸோ அந்த பிரசவத்தப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா இரு உயிர்கள் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கணக்கெடுத்துக்கணும். இந்த காப்பாற்றப்பட்ட இரட்டை உயிர்களின் அம்சம்தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது அஸ்வினி குமாரரான இரட்டையர்களை குறிக்கும். அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஒருவர் பெயர் பார்த்திங்கன்னா நாசத்யா, மற்றொருவர் பெயர் பார்த்திங்கன்னா தஸ்ரா. மகாபாரதத்தில் பாண்டவர்களில் ஒருவரான நகுலனும் சகாதேவனும் அஸ்வினி குமாரர்களுடைய புத்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நகுலனுக்கு பார்த்திங்கன்னா குதிரைகளை பற்றின எல்லா விஷயங்களும் அவனுக்கு தெரியும். சகாதேவன் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து மருத்துவத்தை பற்றியும் ஜோதிடத்தை பற்றியும் சிறந்த ஞானம் இருக்கும். ஸோ இதை நம்ம கேட்கும் போதே நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்னென்னா அஸ்வினி நட்சத்திரம்ன்றது தேவர்களை வந்து குறிப்பிடுது. அஸ்வினி குமாரர்கள் வந்து தேவலோகத்தை சேர்ந்தவர்கள். ஸோ அது வந்து தேவகணத்தை குறிப்பிடுது. இப்போது அஸ்வினி நட்சத்திரம் எந்தெந்த விஷயத்தை குறிப்பிடுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரம் சித்திரை மாதத்தை குறிப்பிடுது. நிறத்தில் அஸ்வினி நட்சத்திரம் மஞ்சள் நிறத்தை குறிப்பிடுது. முன்னாடியே பார்த்துருக்கோம், கணத்தில் இது வந்து தேவகணத்தை குறிப்பிடுது. இந்த நட்சத்திரக்காரங்களுடைய பொதுவான குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையானவங்களாக இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் எந்த மிருகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை. பொதுவாக இந்த அஸ்வினி குமாரர்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து குதிரையுடைய அம்சத்தில் தான் இருப்பாங்க, அதாவது இரட்டை குதிரை. இந்த நட்சத்திரத்தோடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை தலை. பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம்ன்றது வந்து நிலத்தை குறிப்பிடுது. அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதையாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி பகவான், அப்புறம் யமன், முருகப்பெருமான், விநாயகர். அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களோட தேவதையிலையும் விநாயகர் ஒருத்தவராக வராரு, அதே மாதிரி கேதுவோட அதிபதியிலையும் விநாயகர் ஒருவராக வராரு. ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை முகம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், ஸ்ரீரங்கம் கூத்தனூர் சரஸ்வதி கோவில். இவங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ஒன்பது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி தரும் மற்ற நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், சுவாதி, பூசம், உத்திரட்டாதி, ரேவதி. இதுக்கு முன்னாடி இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன், மகாபாரதத்தில் வரக்கூடிய துரோணாச்சாரியரோட பையன். இப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம முன்னாடியே பார்த்தோம், அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஞானத்தின் அம்சமாக விளங்குபவர். அவங்களே ஒரு நட்சத்திர அதிபதியாக வரும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒருவரை பார்த்த உடனேயே அவங்கள பற்றின ஒரு அபிப்பிராயத்தை கொடுத்துடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒருவரை ஈஸியாக எடை போடுறதுல இவங்க சிறந்தவங்க. நைன்ட்டி பர்சன்ட் இவங்க ஒருத்தவங்களை பற்றி எடுக்கிற முடிவும் சரி, அவங்கள பற்றி சொல்கிற விதமும் சரி கரெக்டாக தான் இருக்கும். இவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. அதிகமாக யார்கிட்டையும் உபதேசங்களும் அட்வைஸும் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தேவையோ அந்த முடிவை அவங்களே எடுப்பாங்க. சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் தான் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தும் என்றதை ரொம்ப நம்புவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்பாட்டோடு நடந்துப்பாங்க. இவங்கக்கிட்ட பேசி ஒரு ஆர்கியூமெண்ட் வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பெரும்பாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சாளர்களாக இருப்பாங்க. இல்லைன்னா அரசாங்க வேலையில் காவல் பணியாளர்களாக இருப்பாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அம்சம் வந்து இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறதால அரசாங்கத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், டிஃபென்ஸ் ஃபீல்டு இதில் எல்லாம் இவங்க சிறந்து விளங்குவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான காரமான உணவை வந்து எடுத்துப்பாங்க. இவங்க அதிகமான உணவு பிரியர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அங்கே இருக்கிறதால வந்து செவ்வாய் அப்படின்னாலே வந்து உடல் பராக்கிரமம். இப்போ போலீஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. ஏன்னா உடல் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் அது. ஸோ அதனால் வந்து தன்னோட உடலை நல்லா பார்த்துக்கணும், நல்லா பல பலசாலியாக இருக்கணும் என்றதில் வந்து ரொம்ப ஆர்வமாகவும் விருப்பமாகவும் இருப்பாங்க. அதே சமயம் இவங்க வந்து இந்த உடைகள், ஆபரணங்கள், அப்புறம் இந்த லக்ஸரி திங்ஸ் வாங்குறது இதில் வந்து அந்தளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அடுத்தது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே வந்து ஒரே மாதிரியே போகாது. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன தான் உயர் பொசிஷனில் இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில் வந்து கீழே வந்துட்டு தான் மேலே போவாங்க. இவங்களுக்கு வந்து கோபம் வர்றதுன்றது வந்து இவங்களோட நேச்சர். ஸோ அதுவே அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு பிரச்சனை பிரச்சனைகளை கொடுக்கும் அவங்களுக்கு. அந்தளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் வந்து செட் ஆகாது. அரேஞ்சு மேரேஜ் தான் வந்து பெரும்பாலும் நடக்கும். ஒருவேளை இவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்து லக்ன சுபராக இருந்தால் மட்டும்தான் லவ் மேரேஜ் பாசிபிள். மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அரேஞ்சு மேரேஜ் தான் நடக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஆண் குழந்தை தான் அதிகமாக பிறக்கும். பெண் குழந்தைகளை காட்டிலும் ஆண் குழந்தைகள் மேலே அவங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரமே வந்து ஒரு ஆணை தான் குறிப்பிடுது. ஸோ அதனால தான் அப்படி. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்சத்திரத்துடைய அம்சங்கள் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அடுத்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்கள் எப்படி அமைவாங்க அப்படின்னு பார்க்கலாம். கேது இவங்களுடைய அதிபதியாக இருக்கிறதால இவங்களோட நண்பர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுயமாக சிந்திக்கிற ஆளுங்களாகவே தான் இருப்பாங்க. இவர் அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து வழி நடத்துகிற மாதிரி, இல்லை நண்பர்கள்கிட்டேருந்து ஆலோசனை கேட்டு அதுக்கேற்று நடக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இவர் எந்த அளவுக்கு ஞானம் பெற்று இருக்காங்களோ அதே அளவில் தான் அவங்க நண்பர்களும் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாரையும் நண்பராக ஏற்றுக்க மாட்டாங்க. யார் தனக்கு நண்பனாக இருக்கணும், யார் கூட நம்ம பழகணும் என்றதை ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய நண்பரை வந்து தேர்ந்தெடுத்தே அவங்க கூட பழகுவாங்க. அடுத்து இவங்களோட நட்பு நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பரணி, பூரம், பூராடம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரக்காரர்களோட தான் அவங்க நட்பு அதிகமாக வச்சுருப்பாங்க. கூட்டு தொழில் செஞ்சாலும் இந்த நட்சத்திரம் உடையவர்களோட சேர்ந்து பண்ணால் அது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து எந்த நட்சத்திரக்காரர்களுடைய நட்பை அவங்க தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்போவுமே ஆகாது. ஸோ இவங்களோட சேர்ந்து தொழில் பண்ணாமல் இருக்கிறது, பண சம்மந்தமான விஷயங்கள் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி தொழில் செட் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், இரும்பு சம்மந்தமான தொழில்கள், அரசாங்க பதவி, நிர்வாகம், பூமி தொடர்பான தொழில்கள், பண்டைய மருத்துவ முறைகள், சித்தா, ஆயுர்வேதா அந்த மாதிரி இது போன்ற துறைகளும் தொழில்களும் அவங்க செய்யலாம். அடுத்து இவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய சிறு வயது, அதாவது ஒரு ஏழு வயது வரைக்கும் அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து பிபி ஹைலி பார்த்திங்கன்னா வந்து ஹை பிபி வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கிறதால கோபம் வந்து அதிகமாக படுவாங்க. ஸோ அதனால் வந்து ஹை பிபி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லது அவங்களுக்கு. இவங்களோட நேச்சரே வந்து பார்த்திங்கன்னா காரமான உணவை சாப்பிட்றது. ஸோ அதனால் வந்து அல்சர் மாதிரி இஷ்யூஸ் வந்து ஏற்படும். பட் நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பட் நீங்கள் ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது நல்லது, ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அதை கம்மி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தசா பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தசையாக வந்து கேது தசை வரும். ஏன்னா கேது தான் அவங்களோட அதிபதி. பொதுவாக கேது தசையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த முட்டி வலி, கால் வலி இது வந்து கொஞ்சம் ஏற்படும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் வந்து ஒரு மந்த நிலை வந்து ஏற்படும். அதாவது இது வந்து ஆரம்ப கால கல்வி, ஆரம்ப கால கல்வியில் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய நாட்டம் வந்து அவங்களுக்கு வராது.
உங்கள் வீட்டில் வந்து யாராச்சும் ஒரு குழந்தைங்க வந்து கேது தசையில் இருந்து படிப்பு வந்து படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லை, ஒரு மந்த நிலை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுங்கள். என்னென்னா, குருவாக இருக்கக்கூடிய சித்தர் யாராச்சும் ஒருத்தவங்களுடைய படத்துக்கு கீழே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் இல்லை பரமஹம்சர், இல்லை உங்களுக்கு பிடிச்ச யாராச்சும் ஒரு சித்தர், பதினெட்டு சித்தரில் யாராச்சும் ஒரு சித்தருடைய ஃபோட்டோவுக்கு கீழே அவங்கள உட்கார வச்சு படிக்க சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான விஷயந்தான். இது வந்து யார் வேணால் பண்ணலாம், எந்த எந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கும் பண்ணலாம். அடுத்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கேதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுக்கிர தசை வந்து வரும் இருபது வருஷத்துக்கு. ஸோ முன்னாடியே சொல்லியிருப்போம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்த காதல் திருமணம் நடைபெறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஒருவேளை சுக்கிரன் வந்து கேந்திர திரிகோணத்தில் இருந்து அவங்களுக்கு உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூரிய தசை. சூரிய தசை வந்து இவங்களுக்கு சுமாராக நல்லாவே இருக்கும். அதுக்காக ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னென்னா மோஸ்ட்டாக கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்த சூரிய தசை வந்து கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். இருந்தாலும் வந்து அவங்க ஜாதகத்தில் சூரியனோட இருப்பிடத்தை வச்சே நம்ம இதை வந்து சொல்ல முடியும். பட் கம்பேரிட்டிவ்லி பார்க்குறப்ப சூரிய தசை கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கும் கேதுவோட. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த தந்தை மகன் உறவு வந்து கொஞ்சம் சங்கடமாகவே தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் வந்து இருக்காது. இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தசை. சந்திரன் வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்து தசை நடத்தும் காலம் இது. ஸோ இந்த பீரியட் எப்படி இருக்கும்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து மனக்கசப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிப்ரெஷன் போகிற ஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மகன் தாய் மகள் தாய் அந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன கஷ்டங்களுக்கு இடையே தான் நடக்கும். அது ஒரு மன போராட்டமாகவே தான் இந்த தசை வந்து இருக்கும் அவங்களுக்கு. மன ரீதியாக நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் செல்வம் அதை பார்க்கும்போது வந்து செல்வம் வந்து நிறையாவே ஈட்டுவாங்க இந்த தசையில். அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை. இது வந்து ஏழு வருஷம் வரும். செவ்வாய் தசை என்றது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு மாரக தசையாக இது வரும். பொதுவாக வந்து Jothidam படிச்சுட்டு இருக்க எல்லாருக்குமே இது தெரியும். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாரக அதிபதி தசை வரும்போது உடல் சம்மந்தமாக சில பிரச்சனைகள், அந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு ஆக்சிடெண்ட் இல்லை வந்து ஈவன் மரணம், அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கு ஹை பாசிபிலிட்டி வந்து இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் வந்து பலமாக ஜாதகத்தில் இருந்து அது வந்து சுபர் பார்வை பெற்றிருந்து உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் இந்த மாதிரி டைமில் தான் அவங்க வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது லேண்ட் வாங்குறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, இந்த இந்த மாதிரி சுப விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடைபெறும் இந்த செவ்வாய் தசையப்போ. அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை. ஸோ ராகு தசை ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பதினெட்டு வருஷம் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் ராகு வந்து சுபர் வீட்டில் இருந்து சுபர் என்ற சென்ஸ் வந்து லக்ன சுபர் வீட்டில் இருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபரோட பார்வை மட்டும் அவங்களுக்கு கிடச்சிருந்து அப்படின்னா அவங்க செல்வம் வந்து நிறைய ஈட்டுவாங்க. வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் அசட்ஸ் வாங்குறது, ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், அதாவது சடனாக வெல்த் கிரியேட் பண்ணுற ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு இந்த ராகு தசையில் ஏற்படும். ஸோ மேலே சொல்ல எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து பொதுவான பலன்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தசை நடக்கும்போது அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, யாரோட பார்வை பெற்றிருக்கு என்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எந்த லக்னமாக இருந்தாலும் அவங்க லக்ன சுபர் வீட்டில் இருந்தோ லக்ன சுபரோட பார்வையோ பெற்றிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தசை வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான தசையாகவே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் தான் பரிகார விருட்சமாகும். ஸோ இந்த மரத்தை வந்து வழிபாடு பண்ணுறது, எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த மரத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை என்னைக்கு வானத்தில் ஈஸியாக பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரவு பத்து மணி அளவிலும், செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மாலை நாலு மணி அளவிலும் இந்த நட்சத்திரத்தை நம்மளால் பார்க்க முடியும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த நாளில் எந்த வேலை செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் புதிய மனை வாங்குவது, புதிய மனை முகூர்த்தம் செய்வது, புதிய ஆடைகளை வாங்குவது, ஏதாச்சும் ஒரு புதிய கலையை கற்றுக்க ஆரம்பிக்கிறது, கடல் வழி பயணங்கள் மேற்கொள்ளுதல், தானியங்கள் வாங்குதல், பசுவுக்கு உணவிடுதல், திருமண பூ முடிப்பது, குழந்தைக்கு பெயர் வைப்பது, இது போன்ற விஷயங்களை செய்வது அவர்களுக்கு மேன்மை தரும். திருமணத்திற்கு பெண் பார்க்கும்போது இல்லை ஆண் பார்க்கும்போதோ இவங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. எந்த நட்சத்திரம் கண்டிப்பாக பொருந்தவே பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி இது மாதிரியான நட்சத்திரங்களை வந்து சேர்க்காம இருக்கிறது நல்லது. அதிகமாக இவங்க வந்து சரஸ்வதி தேவியை வழிபடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி காயத்ரி மந்திரம் சொல்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துடைய பொதுவான பலன்கள், பொதுவான காரகத்துவங்கள். நம்ம அடுத்த பதிவில் நாம் பரணி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தமாக ஏதாச்சும் பார்க்கணும், ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே சொன்ன நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கன்சல்டன்சி வேணும்னா நீங்கள் புக் பண்ணிவிட்டு செஷன்ஸ் எடுத்துக்கோங்க. நன்றி.